பிறந்தனோடுவோம் எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம் நாங்கள் கொண்டாடுவோம் ஒன்றாக கொண்டாடுவோம் வணக்கம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் முயர்ந்திட உதவி வழங்கிய வள்ளல் செல்வி சாரா கேமவண்ணன் இவரால் இப்பணிகளுக்காக நூறு பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி எல்லோரும் i couple